Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் பனிரெண்டாவது நாமாவளி முதல் பதினாறாவது நாமாவளி வரை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமாவளி ஓம் நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலாயை நமக என்பதாகும். தனது சிவந்த திருமேனியின் ஒளிவெள்ளத்தால் பிரம்மாண்டங்களை மூழ்கடிப்பவள். ஆயிரம் உதய சூரியனின் ஒளியுடன் அவள் வெளிப்போந்ததால் அண்டங்கள் அனைத்திலும் அதே சிகப்பு படருகிறது. நிஜாருண பிரபா என்றால் தனது உண்மையான சிவந்த ஒளி என்று பொருள். வண்ணப்பொடி அல்லது கலவையை பூசியதால் ஏற்பட்ட சிவப்பு அன்று, இயற்கையான ஒளி வீசும் சிகப்பு அழகு உடையவள் என்பது கருத்து. சந்திர சூரிய குடும்பங்கள், விண்மீன்கள், நம் கண்ணில் புலப்படும் ஆகாயம் ஆகிய அனைத்தும் சேர்ந்தால் அது பிரம்மாண்டம் எனப்படும். அதுபோல் பல பிரம்மாண்டங்கள் சேர்ந்தால் அது பிரம்மாண்ட மண்டலம் எனப்படும். அந்த அண்ட கோடிகள் அனைத்தையும் அம்பிகையின் மேனி ஒளி சிகப்பாக்குகிறது. அதாவது சிகப்பொளி வெள்ளத்தில் மூழ்கடிக்கிறது. சிந்துர மேனியல் என்றும் சிந்துர வண்ணத்தினால் என்றும் அபிராமி அந்தாதி அன்னையின் சிகப்பழகை குறிப்பிடுகிறது. சௌந்தரிய லகரியில் உள்ள இதே சிகப்பழகு வர்ணனை அமைந்த ஸ்லோகத்தை அருணரூப தியானம் என்று போற்றுகின்றனர். இந்த நாமத்தின் விரிவே அந்த ஸ்லோகம் எனலாம். அதற்கு பயன் எழுதிய பிரம்மஸ்ரீ தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் இந்த செம்மேனி தியானம் ஸ்ரீவஷ்யத்தை தரும் என்கிறார். அம்பிகை அடியார்கள் பெண்கள் அனைவரையும் அம்பிகையாகவே காண்பார்கள். அப்படி இருக்க அவர்களுக்கு ஏன் ஸ்ரீவஷ்யம்? இந்த வினாவிற்கு தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தெளிவான விளக்கம் கொடுத்துள்ளார்கள். சாஸ்திரங்களுக்கு உரிய தேவதைகள் அம்பிகை அடியார்களுக்கு வசமாவார்கள். மேலும் அடியார் ஒருவருக்கு அவருடன் மாறுபட்ட கருத்துடைய மனைவி அமைந்துவிட்டால் அருணரூப தியானத்தின் மூலம் அவளை அடியவர் தன் வழிக்கு கொண்டு வர இயலும். அதுவே ஸ்ரீவஷ்யமாகும். அவ்வாறே மனைவியும் மாறுபட்ட கருத்தை உடைய கணவனை அருணரூப தியானத்தின் வழியே தன் வழிப்படுத்த இயலும். அடுத்து வரும் நாமாவளி ஓம் சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்சாயை நமக என்பதாகும். சண்பகம், அசோகம், புன்னை, செங்கழு நீர் ஆகிய பூக்களால் அழகுடைய கூந்தலை உடையவள் என்பது பொருள். லசத் என்றால் விளங்குகிறது என்றும் விளங்கச் செய்கிறது என்றும் பொருள் உண்டு.
ஆகவே ஒளிவெள்ளமாக தோன்றிய அம்பிகையால் மேற்கண்ட மலர்கள் அழகு பெற்றன என்றும் பொருள் கொள்ளலாம். அந்த மலர்கள் அம்பிகைக்கு பிரியமானவையாகவும் உள்ளது. அடுத்த நாமாவளி ஓம் குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோட்டீர மண்டிதாயை நமக என்பதாகும். குருவிந்தம் என்னும் ரத்தின கற்களால் ஒளி வீசும் கிரீடத்தை தரித்தவள். குருவிந்தம் என்னும் ரத்தினம் தாமரையின் சிகப்பும் ஆசைகளை நிறைவேற்றும் இயல்பும் உடையது. அம்பிகை நல்லனையெல்லாம் தருபவள் என்பதை அவளது கிரீடம் குறிப்பால் உணர்த்துகிறது. ஆண்கள் அணியும் கிரீடம் மகுடம் எனப்படும். புஷ்ப அலங்காரமும் கூந்தலின் எழிலும் மறையாதபடி பெண்கள் அணியும் கிரீடம் கோட்டீரம் எனப்படும். இதிலிருந்து நமது முன்னோர்களின் நாகரிக மேம்பாட்டையும் நாம் அறிய முடிகிறது. சர்வாருணா, அதாவது அனைத்தும் சிகப்பானவள் என்ற பொருளில் பின்னால் ஒரு நாமம் வர இருக்கிறது. அதற்கேற்ப சிவந்த மேனியள், சிவந்த கற்கள் பதித்த கிரீடமே அணிகிறாள் என்பது நாம் நோக்கத்தக்க விஷயமாக அமைகிறது. அடுத்து வரும் நாமம் ஓம் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதாயை நமக என்பதாகும். அஷ்டமியில் தோன்றும் சந்திரனை போன்று விளங்கும் நெற்றியை உடையவள். அமாவாசையை அடுத்த எட்டாவது நாளும் பௌர்ணமியை அடுத்த எட்டாம் நாளும் ஆகிய அஷ்டமி திதியில் சந்திரன் அரைவட்டமாக தோன்றுவான். அன்னையின் கிரீடத்தின் கீழே விளங்கும் நுதலழகு அரைச்சந்திரனை போல் விளங்குகிறது. அம்பிகை தனது கிரீடத்தின் மீது ஓர் அரைச்சந்திரனை அணிந்திருக்கிறாள். அவளது நெற்றியும் ஒரு பாதி மதியைப் போல் திகழ்கிறது. ஆக அன்னையின் முகமண்டலத்தில் பூரண நிலவு உள்ளது. இது சௌந்தரிய லகரி தரும் கற்பனை. மேற்கண்டவாறு அம்பிகையின் முகமண்டலத்தில் முழு நிலவு உள்ளதாக தியானிக்கும் பக்தர்களுக்கு என்றும் பௌர்ணமியாகவே இருக்கும். அதனால்தான் ஸ்ரீ ரத்னகேட்ட தீட்சிதர் என்பவரும் அபிராமி பட்டரும் அமாவாசையை பௌர்ணமி என்று கூறினர். அவர்களுக்காக அமாவாசை நாளில் நிலவு தோன்றியது. சந்திராஷ்டம நாட்களில் இந்த நாமத்தை இயன்ற அளவு நாம் ஜபிக்கும் பொழுது துன்பங்கள் விலகும், நன்மைகள் பெருகும் என்று நம்பப்படுகிறது. அடுத்து வரும் நாமம் ஓம் முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகாயை நமக என்பதாகும். முகமாகிய திங்களின் களங்கம் போல் தோன்றும் கஸ்தூரி திலகம் உடையவள். அம்பிகையின் முகமண்டலம் பூரண நிலவை போல் விளங்குகிறது. நிலவென்றால் அதற்கு களங்கம் வேண்டாமா?
அக்களங்கம் போல் இருப்பது அம்பிகை அணிந்திருக்கும் கஸ்தூரி திலகமாகும். மிருகம் என்றால் மான் என்று பொருள். வயிற்றுப் பகுதியில் இருந்து கிடைக்கும் கஸ்தூரியை வடமொழியில் மிருகநாபி என்றனர். முழு நிலவு பதினாறு கலைகளுடன் விளங்கும் அம்பிகையின் முகமாகிய நிலவை குறிப்பிடும். இந்த நாமமும் பதினாறாவது நாமமாக அமைந்துள்ளது சிந்தித்து மகிழ்வதற்குரியது. நிலவும் எழுதி வைத்தேன் என்றன் விழித்துணைக்கே என்ற பாடலில் அபிராமி பட்டர் தான் அம்பிகையின் முகமண்டல தியானத்தில் ஆழ்ந்திருப்பதை குறிப்பிடுகிறார். அடுத்து வரும் இரண்டு தினங்கள் அம்பிகையின் முகப்பொலிவையும் அழகையும் நாம் வர்ணிப்பதாக இருக்கும் நாமங்களை சிந்திப்போம். அம்பிகையின் புகழ் பாடுவோம். செல்வங்கள் பெருகி நல்ல தெள்ளறிவு எய்தி நலம் பல சார்வோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் பனிரெண்டாவது நாமம் முதல் பதினாறாவது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.